சென்னையை அடுத்த குரோம்பேட்டையில் கழிவுநீர் கலந்த குடிநீரை பருகிய 3 பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விளம்பர திமுக அரசு மற்றும் அதிகாரிகளின் அலட்சியத்தால் 30க்கும் மேற்பட்டோர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அவலம் குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
சென்னை புறநகர் பகுதியான பல்லாவரம் அடுத்த மணல்மேடு பகுதியில் உள்ள முத்தாலம்மன் தெரு, முத்துமாரியம்மன் கோவில் தெரு பகுதிகளில் 2 நாட்களாக குழாய்களில் குடிநீருடன் கழிவு நீர் கலந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அந்த நீரை பருகிய 10க்கும் மேற்பட்டோருக்கு வாந்தி, மயக்கம் உள்ளிட்ட உபாதைகள் ஏற்பட்டதால் புதன்கிழமை இரவு தாம்பரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் வியாழக்கிழமை காலை மேலும் பலருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில் தாம்பரம் அரசு மருத்துவமனையில் 15 பேரும், கண்டோன்மெண்ட் மருத்துவமனையில் 10க்கும் மேற்பட்டோரும், தனியார் மருத்துவமனையில் 7 பேரும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இதில் தாம்பரம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த 42 வயதான மனோரங்கன் மற்றும் 57 வயதான திருவேதி உட்பட 3 பேர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தனர். இதனை அறிந்த உறவினர்கள் கதறி அழுதது காண்போரை கண்கலங்கச் செய்தது. இதனிடையே தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் 5 பேரின் உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. பாதிக்கப்பட்டவர்களில் 7 பேர் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பிய நிலையில் 35க்கும் மேற்பட்டோர் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த நிலையில் மீன் சாப்பிட்டதால் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படவில்லை என்றும் குடிநீர் குழாயில் வந்த கழிவுநீர் கலந்த தண்ணீரை அருந்தியதாலேயே உடல் நலம் பாதிக்கப்பட்டதாக உயிரிழந்தவரின் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
வந்தார், வந்து படுத்தார் 11:30 மணிக்கு. படுத்தா நான் இங்கே தான் கூட்டின்னு வந்தேன், இந்த ஜிஹெச் கூட்டின்னு வந்தோம்.
அப்படியா?
ட்ரிப்ஸ் ஏற்றி நல்லா கூட்டின்னு போனோம். காலைல பார்த்தா ஒரே யூரினா வந்து வாந்தி எல்லாருக்கும்.
தண்ணி தானே?
தண்ணி தான், குழா தண்ணி.
ம். அமைச்சர் வந்து சொல்லும் போது மீன் சாப்பிட்டு தான், ஏரி மீன் சாப்பிட்டு தான் இறந்துட்டாங்க, தண்ணிலாம் நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு அமைச்சர் சொல்கிறாரு. அது எப்படி?
தண்ணி தான், தண்ணி தான். நான் நேற்று ஒரு மாதிரி அவர் தண்ணி அந்த நேரம் தான் குடிப்பார், கேன் தண்ணி குடிக்க மாட்டார்.
ம்.
எடுத்து வச்சா கூட குடிக்க மாட்டார் அவர்.
மொத்தம் எத்தனை பேருக்கு அவங்க ஏரியாவில் பாதிப்பு?
அவர் தான் நான் 10 பேர் நேற்று நாங்கள் 3 பேர் பார்த்தோங்க.
தண்ணீர் சுகாதாரமாக உள்ளதா என வீடுகளில் சோதனை நடத்தும் அதிகாரிகள் பொதுமக்களுக்கான குடிநீர் தொட்டியை பல ஆண்டுகளாக சுத்தம் செய்யவில்லை என குற்றம் சாட்டியுள்ள அப்பகுதி மக்கள் அங்கன்வாடி மையத்தின் அருகிலேயே பொது கழிப்பறை உள்ளதாகவும் இதனால் இப்பகுதியில் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதால் பெற்றோர் அச்சத்தோடு தங்கள் குழந்தைகளை அனுப்புவதாகவும் கவலை தெரிவித்துள்ளனர்.
தண்ணி எதனால் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா, மேலே ஒரு சம்பு ரொம்ப வருஷமாக இருக்குது, அதை நீங்கள் க்ளீன் பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் சம்பில் ஒரு நாச்சு க்ளீன் பண்ணி நாங்கள் பார்த்தது இல்லைங்க. அதில் வர தண்ணி தான் நாங்கள் குடிக்கிறோம். இங்கே பால் வடியுது, சின்ன பிள்ளைங்களை வச்சுன்னுக்குறாங்க. இங்கே பாருங்க, செப்டிக் டேங்க் தண்ணி அப்படியே வருது காவால. இங்கே ஒரு நிமிஷம் உட்கார முடியல. இதனாலலாம் இன்ஃபெக்ஷன் வராதுன்னு என்ன நிச்சயம்? இந்த பிள்ளைங்களை வச்சுன்னே அந்த பால்வாடி கார்ப்பரேஷன் கக்கூஸ் பக்கத்தில் இருந்த முதல்ல தப்பு அது. நீங்கள் ஒன்று சம்பை பாருங்கள், மேலே ஒரு சம்பு இருக்குது, அதை போய் பாருங்கள். இன்னொன்று இது சரி பண்ணி கொடுங்க எங்களுக்கு இதை சரி பண்ணி கொடு.
எப்போதும் குடிநீர் குழாயில் வரும் தண்ணீரைத்தான் அருந்துவதாகவும் வழக்கம் போல் அதே தண்ணீரை குடித்த நிலையில் வாந்தி, வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட உபாதைகள் ஏற்பட்டிருப்பதாகவும் இதனால் தங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் உட்பட பலர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் வேதனை தெரிவித்துள்ளனர் அப்பகுதி மக்கள்.
எப்பவுமே தண்ணி குழால தான் பிடிச்சி குடிப்போம், கவர்மெண்ட் குழால. அது குடிக்கும்போது நேற்று ரொம்ப கலங்கலாக வந்துச்சு தண்ணி. அது குடித்ததுனால என் மருமகளுக்கு, பக்கத்து வீட்டில் 3 பேருக்கு எல்லாமே வாந்தி, மயக்கம், பேதி ஏரியா ஃபுல்லாக இருக்குது பல்லாவரத்தில். அது யாருமே வந்து இது வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல. எல்லாம் பல்லாவரம் ஃபுல்லாக ஏரியா ஃபுல்லாக இருக்குது. எல்லாருமே அட்மிட் ஆகிருக்காங்க ஜிஹெச்சில், ப்ரைவேட்டில். எங்கள் வீட்டில் வந்து 4-5 பேர்.
விளம்பர அரசின் அலட்சியத்தால் 3 பேரின் உயிர்கள் பறிபோன நிலையில் உண்மையை மறைக்க காரணத்தை தேடாமல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிப்பதோடு இனி இதுபோல் ஒரு சம்பவம் நடைபெறாமல் இருக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பாஷா மோகனுடன் செய்தியாளர் பத்மநாபன்.